கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யினும், ஆயினும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? தேவ சித்தமா உன் விருப்பமானு நான் பேச விரும்புகிறேன். இயேசு கெத்செமனை தோட்டத்துல பிதாவை நோக்கி ஒரு ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, உமக்கு சித்தமா இருந்தால் இந்த பாத்திரம் நீங்க கூடட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம் சித்தத்தின்படி ஆகட்டும்னு. அதனாலதான் என் மெசேஜுக்கு நான் ஒரு தலைப்பை கொடுத்தேன், தேவ சித்தமா உன் விருப்பமா என்று. நிறைய நேரத்துல உன்னுடைய விருப்பங்கள் தேவ சித்தத்தை தடுத்து விடுகிறது மகனே உன்னுடைய வாழ்க்கையில. பிரதர், தெரியாம போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன். பிரதர், தெரியாம போய் அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிட்டேன் இப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட புலம்புவாங்க. தேவ சித்தம் இல்லாம போன லைஃபுக்குள்ளாடி ஒரே போராட்டமா இருக்கு பிரதர். தேவ சித்தம் இல்லாம போன வேலையில ஒரே போராட்டமா இருக்குதுன்னு சொல்றியா? இன்னைக்கு தேவ சித்தத்துக்கு உன்னை ஒப்பு கொடுத்தால் தேவன் உன்னை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். ஒன்று சாமுவேல் எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்வதை எல்லாவற்றையும் அவர்கள் சொல்லை கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னையே தள்ளினார்கள். இஸ்ரவேல் தேசத்துல ராஜா இல்லாம இருந்தபோது தேவன்தான் அவர்களை ஆளுகிறவராய் இருந்தார். ஆனா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய விருப்பத்துக்காக சவுல ராஜாவாக வேணும் வேணும் வேணும்னு சொல்லி ஒத்த கால்ல நின்னாங்களாம். நிறைய பேர் பார்த்திருக்கீங்களா? கட்டினா அந்த பொண்ணை தான் கட்டுவேன், கட்டுனா அந்த பையனை தான் கட்டுவேன்னு சொல்லி ஒத்த காலில் நிக்கிற மாதிரி ஜனங்களும் ஒத்த கால்ல நின்னாங்களாம். யாருக்காக தெரியுமா? இந்த சவுல ராஜாவாக வைக்கிறதற்கு. அதனால சாமுவேலை பார்த்து ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாரு, நீ அவங்க சொல்றது எல்லாத்தையும் கேளு, அவங்க என்ன ஒன்ன தள்ளல என்ன தள்ளுனாங்கன்னு. தேவ விருப்பம் இல்லாம நீ எதையாவது ஒன்ன பண்ணுனா நீ யாரை தள்ளுற தெரியுமா? தேவனை தள்ளுகிறா என்று அர்த்தமா இருக்கும். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில சவுல் இருக்கிறதுனாலதான் பயங்கரமான அசுத்த ஆவியின் தொந்தரவுனால கஷ்டப்படுறாங்க. இன்னொரு வசனத்தை காண்பிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். இப்போது உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது, கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டாரா. பாத்தீங்களா, ஆண்டவர் ஒரு இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி கொண்டிருந்தானா, அவர் பேரு தாங்க தாவீது. சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்க உங்க விருப்பத்தை நிறைவேற்றணும்னு நினைச்சீங்கன்னா ஏதோ சவுலுக்கிட்ட போய் மாட்டிப்பீங்க. அப்புறம் எனக்கு இந்த சவுலு வேண்டாம் சவுலு வேண்டான்னு கதறினாலும் ஓ அது ஒண்ணுமே மாற போறதில்லை. ஆனா தேவ சித்தத்துக்கு உன்னை ஒப்பு கொடுத்தனா உன் இருதயத்துக்கு ஏற்ற தாவீதை தேவன் உனக்கு தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நிறைய நேரத்துல உங்க விருப்பத்தை தேவ சித்தத்தோடு கூட கலக்காதீங்க. தேவ சித்தம் நிறைவேறட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். நிறைய பேர் செய்கிற தப்பு என்ன தெரியுமா? எது சூஸ் பண்ணணும்னு எதையாவது சூஸ் பண்றது. ஆண்டவர்கிட்ட கேளு, அவர் உனக்கு ஒஸ்டானதை தரமாட்டாரு, பெஸ்டானதை தருவார். நிறைய பேரோட வாழ்க்கையில சவுல் என்கிற தேவ சித்தம் இல்லாத காரியங்கள் இருக்கலாம். உன் கணவன் அப்படியா இருக்கலாம், உன் மனைவி அப்படியா இருக்கலாம், உன் பிள்ளைகள் அப்படியா இருக்கலாம், உன் வேலை அப்படியா இருக்கலாம். அதுல இருந்து நீ வெளியே வா. ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்ற தாவீதை கண்டுபிடிப்பாய். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளோடு நீர் பேசி கொண்டிருக்கிறீர். எங்களுடைய விருப்பங்கள் அல்ல, உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறட்டும்னு ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.